டெலிவரிக்கு அப்புறம் உடம்பு ஒரு பக்கம் ஊதிக்கிட்டே போகுது, முடி வேற பயங்கரமா கொட்டுதுன்னு இப்படி பல பிரச்சனைகள் உங்க உடம்புல இருக்கா? அது மட்டும் இல்லாம ரத்த சோகை, மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்னு பல ப்ராப்ளம்ஸை கியூர் பண்ணக்கூடிய இந்த மூலிகை தோசையை டெய்லி எடுத்துட்டு வாங்க. கொஞ்சம் கொஞ்சமா உங்க பிரச்சனை எல்லாம் காணாம போயிடும். இந்த மூலிகை தோசை பண்றதுக்கு அதிகமான அளவுல முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரையில எக்கச்சக்கமான இரும்பு சத்தும் கால்சியம் சத்தும் இருக்கு. முக்கியமா நீங்க பிரெஸ்ட் ஃபீடிங் மதரா இருந்தீங்கன்னா உங்களுக்கு மில்க் செக்ரேஷனுக்கு ரொம்ப சூப்பரா ஹெல்ப் பண்ணும். இந்த முருங்கைக்கீரை எல்லாமே ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் நிழல்ல காய வச்சு எடுத்துக்கோங்க. இது கூடவே உங்க முடி கொட்டுற பிரச்சனையை ஸ்டாப் பண்ணவும் உங்க முடி கருமையாகவும் அடர்த்தியாகவும் வளர்றதுக்கு அதிகமான அளவு கருவேப்பிள்ளையும் எடுத்துக்கோங்க. இது கூடவே உங்க உடம்புல தங்கியிருக்க கெட்ட கொழுப்பை கரைக்கிறதுக்கு மிளகும் பட்டையும் வறுத்து தனியா எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமா செரிமானத்துக்காக சுக்கு இடிச்சு சேர்த்துக்கோங்க. இப்ப நான் சொன்ன இன்கிரீடியன்ஸ் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து கிரைண்ட் பண்ணீங்கன்னா நம்மளுக்கு அந்த பவுடர் ரெடி ஆகிடும். ஃபைனலா இது கூட மஞ்சள் ஆட் பண்ணிக்கோங்க. டெலிவரிக்கு அப்புறமா போட்ட தொப்பையை குறைக்கிறதுக்கு ரொம்ப சூப்பரா ஹெல்ப் பண்ணும். அவ்வளோதாங்க, ரொம்ப ஹெல்தியான சூப்பரான முருங்கைக்கீரை பவுடர் ரெடி ஆகிருச்சு. இந்த பவுடர் டெய்லியுமே வெறும் வயிற்றுல ஒரு முக்கால் ஸ்பூன் பவுடர் வெது வெதுப்பான தண்ணியில கொஞ்சமா ஹனி கலந்தும் சாப்பிடலாம். இல்லைன்னா தோசை மாவுல கலந்து தோசையா சுட்டும் சாப்பிடலாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு இந்த முருங்கைக்கீரை பவுடர் வேணும்னா ஸ்கிரீன்ல தெரிகிற website or WhatsApp number contact பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.